அனைவருக்கும் என்னுடைய அன்பு குபேர வணக்கங்கள். அத்ரிபுத்திர மகாதேஜ தத்தாத்திரேய மகாமுனிகு தஸ்மரண மாத்திரேன சர்வ பாபிக்கு பிரமுட்சயத்தை அஞ்சனாகர்ப சம்பூதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரக விநாசி அனுமந்தம் உபாஸ்மகே. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm சுவாகா. அன்பர்களுக்கு என்னுடைய மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். அபவிக்னா அவிநாசின் தேவரக்ஷிதா சித்தியோக சுகதி. குரு பயிற்சி பலன்களில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறைய அந்த பலன்களை பற்றி நம்ம நிறைய சிம்பிளாக வந்து ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு வீடியோலேயே நம்ம கொடுத்துருந்தோம். நிறைய பேருக்கு அது சில பேருக்கு அது புரியாமல் இருந்தது. கொஞ்சம் டீட்டெயிலாக பேசலாமே அப்படிங்கிறதுனால தான் வந்து ஒன்று ஒன்றா நான் கொடுக்குறேன். அதில் சில ராசிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஒரே பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஒரு சில ராசிகள் கவர் ஆகும். ஏதாவது எச்சரிக்கையாக இருக்கிற மாதிரியோ இல்லை வந்து நல்லது நடக்கக்கூடிய ராசிகளாகும். சில ராசிகளுக்கு தனியாக பேசுவேன், சில ராசிகளுக்கு சேர்ந்துருக்கிற மாதிரி பேசுவேன். ஸோ எல்லோரும் கம்பைன் பண்ணி நீங்கள் பார்த்துக்குங்க. எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நான் திரும்ப திரும்ப அடிக்கடி ஒரு விஷயத்தை மட்டும் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். குரு வந்தால் யோகமா அவயோகமா அப்படின்னு பார்க்கறதுக்கு பதிலாக நம்மளுடைய ஜாதகத்தில் குரு பகவானுடைய பார்வை எங்கே விழுது, எப்படி விழப்போகுது, அதனால் என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா போதும். குரு உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் வந்தால் என்ன வரலான்னு அதை பற்றி கவலைப்படாதீங்க. ஏன்னா குரு ஒருவர் மட்டுமே உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய கிரகம் கிடையாது. சில பேருக்கு குரு நான் பாதகமாக இருக்கும், சில பேர் குரு யோகியாக இருப்பார், சில பேர் குரு அவயோகியாக இருப்பார், சில பேருக்கு நீச்சமாக இருக்கும், சில பேருக்கு உச்சமாக இருக்கும். இப்படி பல விதமான கலவைகள் ஒரு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஒரு ஒரு குரு ஒரு ஒரு விதமான வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனால் குரு ஒன்று தான். ஆனால் பல விதமான மாற்றங்கள் ஏன் வருது அப்படின்னா அவர்களுடைய கர்ம பதிவில் அவருடைய சுயஜாதகத்தில் குரு எப்படி இருக்காரோ அதை பொறுத்து தான் பலன்களை கொடுப்பாருங்கிறதை மட்டும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக கோச்சார பலன்களை வைத்து மத்து மத்து கொண்டும் நீங்கள் கண்டிப்பாக குழப்பிக் கொள்ள வேண்டாம். என்னை பொறுத்த வரைக்கும் கோச்சார பலன்கள்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது பர்சன்ட் முப்பது பர்சன்ட் தான். மீதி எழுபது பர்சன்ட் வந்து உங்களுடைய தசாபுக்தி இருக்குது, உங்களுடைய ஜாதக த கிரகநிலைகள் இருக்குது, இப்போ நிறைய விஷயங்கள் நட்சத்திரத்தினுடைய ப சாரத்தில் இருக்குது, இப்படி பல விஷயங்கள் உண்டு. அப்படி தான் உங்களுக்கு நல்ல ஒரு கரெக்டான எக்ஸாக்ட் பலன்களை எடுக்க முடியும். இந்த கோச்சார பலன்கள்ங்கிறது என்ன அப்படின்னா இன்றைக்கி ப்ரெசென்ட்டில் வந்து உங்கள் கிரகம் வந்து உங்கள் ராசியில் எப்படின்னா போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத வச்சு நீங்கள் ஒரு விஷயத்தை சொல்லிடலாமே தவிர அது எக்ஸாக்டாக எப்போ நடக்கும், எந்த மாதிரி நடக்கும், எந்த மாதிரி இதில் போய்கிட்டு இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுடைய ஜாதகத்தை வச்சு தான் சொல்ல முடியும். அப்போது மேஷராசிக்கு வந்து பார்க்கும்பொழுது ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்க மேஷராசி தான். மேஷம் ரிஷபம் இதெல்லாம் எடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டு இருக்கிற ராசி தான். ஒன்றும் பெருசாக ஆகா ஓகம்லாம் ஒன்றும் வாழ்ந்து இல்லை. அதாவது ரொம்ப வருஷமாக கஷ்டப்பட்டு இருந்த ராசி தான். அதாவது ஒரு ஸ்டெபிலிட்டி வர்றதுக்கு ரொம்ப வருஷமாக போராடிட்டு இருந்த ராசி. அதாவது இப்போ இந்த குரு பகவான் வரும்பொழுது இந்த மேஷத்துலேருந்து நகர்ந்து ரிஷபத்துக்கு போகும்போது ச சில விஷயங்கள் எல்லாம் அப்படியே மாறும். அப்போது ரொம்ப வருஷமாக கஷ்டப்பட்டு இருந்த மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் குரு வந்து என்னையா பிரயோஜனம், குரு இருக்குது குரு இருக்குது குரு இருக்குங்கிறீங்க, கடைசியில் ஒன்றுமே நடக்கலையா அப்படிங்கிறது தான் நிறைய பேருக்கு ஒரு ஒரு கும்பலெல்லாம் இருக்குது. நிறைய ஜாதகங்களை பொறுத்த வரைக்கும் அப்படி தான். ஸோ அப்போது மேஷராசிக்கு வந்து என்ன ராஜயோகம் வரப்போகுது அப்படிங்கிறது இந்த பேர் சொல்லுவோம். ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டு இருந்தாங்க மேஷராசிக்காரர்கள்லாம், இந்த மாதிரி வாழ்க்கையிலுமே நடக்க போகுது அப்படின்னு பார்க்கும்பொழுது அப்போது இந்த மே ஒன்றாம் தேதி நடக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையை புரட்டி போடுவதா அப்படின்னு வாழ்க்கையை நடத்த போவதா எப்படி நடக்க போகுது அப்படிங்கிற வகையில் பார்க்கும்போது இந்த குரு பெயர்ச்சி மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா மேஷ ராசியில் பயணம் செய்துட்டு இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிஷபத்துக்கு போகும்போது துன்பங்களில் நிறைய இருந்தாங்கன்னு சொல்லி சொல்லலாம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எனக்கு தெரிந்த நண்பர்களும் சரி, நான் அவர்களுடைய ஜாதகத்தை பார்த்தவரும் சரி, மேஷராசி அன்பர்கள் நிறைய பேர் என் கூட நம்ம நண்பர்கள் இருப்பாங்களா, மேஷராசி, ரிஷபராசி, குரு, விருச்சிகம், இப்படி பல விதமான ராசிங்களா. அவருடைய வாழ்க்கையை பார்த்தா போதும் நம்ம ஜாதகத்தை பார்க்கணுங்கிறதே தெரியாது. ஏன்னா அவருடைய ஜாதகத்தில் மேஷத்தில் குரு பகவான் இருந்தார் அப்படின்னா என்ன செஞ்சிருப்பார், செவ்வாய் இருந்தால் என்ன பண்ணியிருப்பார், என்ன செவ்வாய் என்ன செஞ்சுட்டு இருக்காரு, குரு என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு பார்த்து தெரிஞ்சு போயிடும். அப்போ மேஷத்துக்கு வந்து ரொம்ப நாளாக துன்பத்தில் அவதிப்பட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட இருபது வருடங்களாக மேஷராசினர் வந்து படாத பாடு தான் பட்டுட்டு இருந்தாங்க. மிக பொருளாதாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிரச்சனை சந்திச்சிருந்த ராசிகள், கழுத்து நிற்கக்கூடிய கடன்கள், அதே மாதிரி குழந்தைகள் வாழ்க்கையினுடைய பிரச்சனை, சொந்த வீடு இல்லாமல், அதே மாதிரி சொந்த நிலம் இல்லாமல், இப்படி பல வகையில் வந்து மன உளைச்சலில் வந்து அவதிப்பட்டு இருந்த ராசிகள் நிறைய பேர் இல்லை, மேஷமும் ஒன்று. அதே மாதிரி கடினமான குணம் கொண்ட நபராகவும் சொல்லி சொல்லலாம். அதாவது ஆளை பார்த்தாலே ஒரு கஷ்டத்தில் இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடலாம். அந்த அளவுக்கு ஒரு அமைப்பு, மோசமான சூழ்நிலை எல்லாம் இருந்து வந்தக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த தோல்விகளை எல்லாம் உள்ள மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு வெளியே கோபமாக செயல்படுவது, சில நேரத்தில் கோபமாக வச்சுக்கிட்டு, சில நேரத்தில் சில பேர்கிட்ட முகத்தை காட்டாமல் சொல்லிக்காமல் எல்லாத்தையும் மனசுக்குள்ள அழுத்தத்தில் புதைச்சி போட்டு வச்சுக்கிட்டு இருந்த மேஷராசிக்காரர்கள் யாரிடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்ஸாக போல்டாக பேச முடியாத ஒரு காலகட்டமாக இருந்து எல்லாமே தாண்டி வரக்கூடிய ஒரு கட்ஸை நீங்கள் வளர்த்துருந்தீங்க. ஏன்னா சில நேரத்தில் நல்ல வாய்ப்புகள் தேடி வந்தும் கூட அதை செயல்படுத்த முடியாத ஒரு நிலை, பணம் இல்லாத ஒரு நிலை, முதலீடு செய்யக்கூடிய முடியாத ஒரு நிலை. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அது எல்லாமே நழுவு போயிருக்கும் நிறைய பேர் வாய்ப்புகள் எல்லாம். இத்தனை காலம் இதெல்லாம் இருந்துச்சுன்னா இதுக்கு மேலே அப்படியே மெல்ல மெல்ல அப்படியே மாறி வரும், கவலைப்பட வேண்டாம். இந்த குருவானவர் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை அடுத்த ட்ராக்குக்கு எடுத்துகிட்டு போவார். எப்பவுமே வாழ்க்கையில் நமக்கு ஒரு டேர்னிங் பாயிண்ட் வரும்பொழுது தான் நம்ம வாழ்க்கையில் நம்மளுடைய திறமைகள்லாம் வெளிப்படும். ஸோ அந்த வகையில் கடன் இல்லாமல் நீங்கள் அடைக்க போகிறீங்க, சுப செலவுகள் எல்லாம் வரப்போகுது, சொந்த நிலம் வீடு வாங்க போகிறீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் மேஷராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து திருமணமாகாமல் இருக்கிறாங்க, ரொம்ப வயசானதெல்லாம் இருக்குது. ஸோ அதனால் நான் அடிக்கடி நிறைய சொல்லுவேன், மேஷராசிக்காரர்கள் முதல்ல திருமணத்தை பண்ணுங்கள், திருமணத்தை பண்ணுங்கள், அதுக்கப்புறம் எது வேணாலும் நீங்கள் பார்த்துக்கலாம். எல்லாமே ஒரே டைமில் சரி பண்ணணும்னு நினைக்காதீங்க. தயவுசெய்து எல்லா ஜாதகக்காரர்களும் நான் சொல்கிறேன், எல்லாமே ஒரே டைமில் சரி பண்ணணும்னு நினைக்காதீங்க. முதல்ல ஒரு விஷயத்தை சரி பண்ணுங்கள், அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா சரி பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு அந்த விஷயத்தை ஈஸியாக கடந்து போக முடியும். சொத்து பிரச்சனை இருக்குது, கடன் பிரச்சனை இருக்குது, கல்யாணம் ஆகல, உடல் பிரச்சனை எல்லாத்தையும் நீங்கள் தலையில் போட்டுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் வந்து எது வந்து எந்த ஒரு பரிகாரமுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்காது. அதே மாதிரி வந்து இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல புது தொழில் அமைப்புகள், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வர பணம் வரக்கூடிய ஒரு காலகட்டம் வாழ்க்கையில் மாறப்போகுது. அடுத்த பதினெட்டு மாதங்கள் உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றம் உண்டு. மே பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் கண்டிப்பாக உங்கள் மனதில் இருக்கக்கூடிய குறிக்கோள்கள் அனைத்துமே கண்டிப்பாக நீங்கள் மாற்றக்கூடிய ஒரு அமைப்பாக நீங்கள் உள்ளே வந்துடுவீங்க. அடுத்தது உங்களுக்கு வந்து வீடு, ஆரோக்கியம், குடும்ப நலம், திருமணம், பணம் இந்த மாதிரி விஷயங்களில் பார்க்கும் பொழுது கண்டிப்பாக ஒரு குபேர யோகம்னு சொல்லலாம். அதாவது ஹைப் பண்ணி பேசுறது வந்து வேஸ்ட்டு, என்ன நடக்குங்கிறத நான் சொல்கிறேன். ஒரு பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு நல்லா மாற்றம் உண்டு. அதே மாதிரி குபேரனுடைய அனுகிரகம் வந்து பார்த்திங்கன்னா அந்த குருவினுடைய பார்வையும் சரி, குபேரனுடைய அனுகிரகமும் சரி, இந்த ஆறு எட்டு பன்னெண்டு இருக்கிறதுனால கண்டிப்பாக அது ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். போக்குவரத்து பயணங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும். அதே மாதிரி குழந்தைகளுடைய படிப்பு விஷயத்தில் அதிகமாக அக்கறை காட்டுங்க. முக்கியமாக காதல் இளைஞர்கள், அதாவது வயப்படக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக யோசித்து செயல்படணும். கல்யாணம் பண்ணுறதும் சரி, அஃபேரில் இருக்கிறதாகவும் சரி, யாரெல்லாம் மேஷராசிக்காரர்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த லவ் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக செலெக்ஷன் பண்ணுறதோ, அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணுறதோ, ஓடி போய் கல்யாணம் பண்ணுறது எல்லாம் தயவுசெய்து அவசரப்பட்டு எதுவும் பண்ணாதீங்க. டக்குன்னு அப்புறம் நாங்கள் உங்களுக்கு பிரச்சனையாக போயிடும். ஆலங்குடிக்கு போய் கண்டிப்பாக ஒரு தடவை தரிசனம் பண்ணுங்கள், குருவினுடைய தரிசனம் பண்ணுங்கள். குருவினுடைய ஸ்தலம் ஆலங்குடிக்கு தான் போகணுங்கிறது கிடையாது. பக்கத்தில் இருக்கக்கூடிய நவகிரகத்தை குருவுக்கே நீங்கள் போய் கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நான் சொல்கிற மாதிரி இந்த ஏப்ரல் வர வரைக்கும் நீங்கள் இந்த குரு பகவானுக்கு வந்து கொண்டக்கடலை மாலை போட்டு கண்டிப்பாக குரு பகவானுக்கு உங்கள் பேரில் சொல்லி அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக வாழ்க்கை மாறும். ஏன்னா ஒரு குரு பகவான் வந்து உங்களுக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும், ஒரு கிரகம் உங்களுக்கு வந்து ஒரு வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும், நீங்கள் நினைச்சதெல்லாம் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கணும், உங்கள் சூழ்நிலை மாறணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது எல்லாமே சரிதான். ஆனால் அந்த சூழ்நிலைக்கும் அந்த காலகட்டத்துக்கும் அந்த ஒரு நேரத்துக்கும் தகுந்த கிரகமானது உங்களுக்கு சாதகமாக இல்லை அப்படின்னா அந்த எண்ணங்கள் எல்லாமே எண்ணங்களாகத்தான் இருக்குமே தவிர உங்களுக்கு செயல் வடிவத்தில் வராது. அது நிறைய பேருடைய வாழ்க்கையில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. சார் நான் யாருக்கும் துரோகம் பண்ணுறதில்ல, எல்லாமே நல்லா நினைக்கிறேன், நான் எல்லா பூஜையும் பண்ணுறேன், எல்லாமே செய்கிறேன், ஆனால் எதுவுமே எனக்கு லைஃப்பில் மாற மாட்டேங்குது அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா கிரகங்களுடைய கதிர்வீச்சினுடைய ஆற்றல் ஏதோ ஒரு வகையில் அன்னைக்கு அந்த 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 கிரகம் உங்களை தடையை கொடுத்துருன்னா கொடுத்துரும், முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அதை நீங்கள் பொறுமையாக இருந்து ஓவர் கம் பண்ணி வந்தால் தான் ஜெயிக்க முடியுமே தவிர அந்த நேரத்தில் டக்குன்னு அதை சுவிட்சு போட்ட மாதிரி மாற்றுற மாதிரிலாம் எதுவும் கிடையாது. அந்த மாதிரி நீங்கள் நினச்சிக்காதீங்க. ஒரு ஒரு கிரகமும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியே தீரும். சூரியன்னா உடல், அதே மாதிரி சந்திரனா மனசு, புதன்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேச்சு, செயல், வாக்கு எல்லாமே. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய குடும்பம். ஏன்னா குடும்பம் தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா வாழ்க்கையில் நம்ம வந்து எட்டு மணி நேரம் வெளியில் இருக்கிறோம், எட்டு மணி நேரம் அப்புறம் வீட்டில் இருக்கிறோம். ஸோ அதனால புரிஞ்சுக்கிங்க சுக்கிரன். அதே மாதிரி குரு நம்ம வாழ்க்கையில் வரக்கூடிய வேலையில் செய்யக்கூடிய பொருள் தனம். அதே மாதிரி வந்து சனி நம்ம வாழ்க்கையில் தொழிலில் செய்யக்கூடிய வேலை, பொருளாதாரம் எல்லாத்தையும் நிர்ணயம் பண்ணுது. எலும்பு, நரம்பு, ஆயுள் எல்லாத்தையும் நிர்ணயம் பண்ணுது. நோய் எல்லாத்தையும் நிர்ணயம் பண்ணுது. ராகு ரொம்ப மிக முக்கியமான விஷயம். ஒரு விஷயம் நடக்குமா நடக்கணுமா நடக்க வேணாமான்னு ராகு முடிவு பண்ணுறான். கேது இந்த விஷயம் இப்போ நடத்தி கொடுக்கலாமா இல்லை அதுக்கப்புறம் நடத்தி கொடுக்கலாமா தடை பண்ணுறது. இப்படி பல விஷயங்களும் ஒரு ஜாதகத்தை அனலைஸ் பண்ணி கொண்டு போவதே தவிர ஒரு கிரகத்தை மட்டும் வச்சு தயவு செய்து நீங்கள் முடிவெடுக்காதீங்கிறத மட்டும் மனசில் வைத்துக் கொள்ளுங்கள். அதே மாதிரி குரு பயிற்சியில் இந்த மேஷத்துக்கு வந்து குரு பகவான் நல்லது பண்ண வரக்கூடிய இருந்த அமைப்பாக இருந்தாலும் கூட உங்கள் சுய ஜாதகத்தில் குரு பகவான் எப்படி எப்படிப்பட்ட நிலையில் இருக்காருங்கிறத ஒரு தடவை நீங்கள் அனலைஸ் பண்ணிக்கிறது உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக இந்த பலன்கள் உங்களுக்கு பொருந்தி வருமா பொருந்தி வராதாங்கிறத கண்டிப்பாக அதை அந்த குருவை வச்சு தான் சொல்ல முடியும். ஸோ அதற்குண்டான கன்சல்டேஷன் நீங்கள் வேணும் அப்படின்னா கீழ்கண்ட நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் கன்சல்டேஷன் டீட்டெயில் எடுத்துக்கலாம். ஸோ பொதுவான பலன்களை இப்போ நான் சொல்லியிருக்கேன், கோச்சார அடிப்படையில் நீங்கள் சொல்லியிருக்கேன். ஸோ இதை நீங்கள் ஒரு ஒரு பர்சன்ட்டாக எடுத்துக்கிட்டு எதை அதை மாற்றணுங்கிறத நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. நான் உங்களுக்கு பரிகாரமாக நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய குரு ஸ்தலங்களுக்கு போங்க, சித்தரப்பீடங்களுக்கு செல்லுங்க. வார வாரம் ஆனால் குரு பீடங்களுக்கு நிறைய சென்று நிறைய பூஜைகளை அனுஷ்டானம்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். குருவுக்கு தேவையான வழிபாடுகளை செய்யுங்க. நிறைய வயதானவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். இதை செய்தாலே போதும், குரு மகிழ்ந்து கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை கொடுப்பார். அடுத்த பதிவில் வேற ஒரு ராசியோட நம்ம பார்ப்போம். ரிஷபராசிக்கு பார்ப்போம் எப்படி இருக்குங்கிறத. நற்பவி நற்பவி நற்பவி, நல்லது நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமः.